Hi, hello viewers, welcome to Know Your Information channel. இன்னைக்கு எந்த டாபிக்கை பத்தி பேச போறோம்னா PAN கார்டை பத்தி தான். எங்க போனாலும் வந்து PAN card, PAN card, PAN கார்டுன்னு பேசுறாங்க. ஸோ அதை டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க சேனலுக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஜி, இப்போ PAN card வந்து ஆதார் கார்டு மாதிரியே வந்து எங்க போனாலும் வந்து PAN card PAN கார்டுன்னு கேட்கறாங்க. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
PAN card அப்படின்னா பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர். இது வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமா தான் வந்து கொடுக்குறாங்க. இது லைஃப்ல வந்து ஜெயிக்கணும் இல்லைன்னா டெவலப் ஆகணும் அப்படின்ற ஒவ்வொரு நபருமே வந்து இந்த கார்டு உங்களுக்கு கட்டாயம் தேவை. என்னன்னா நீங்க ஃபினான்சியல் ரிலேட்டடா எங்க போனீங்கனாலும் உங்களுக்கு இந்த கார்டு கேட்பாங்க. அது வந்து ஒன் டைம் இஷ்யூஸ் தான், ஒரே நம்பர் தான், பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர். அதனால இந்த கார்டு வந்து நீங்க அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, PAN card வந்து எந்த மாதிரியான ரோல்ஸ் ப்ளே பண்ணும்?
இது வந்து PAN card வந்து பாத்தீங்கன்னா ஃபினான்சியல் ரிலேட்டடா நீங்க எங்க போனீங்க அப்படின்னாலும் அது வந்து கண்டிப்பா அந்த ரோல் அது ப்ளே பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க முன்னாடிலாம் வந்து ஈஸியா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடலாம் பேங்க்ல. ஆனா இப்ப PAN card இல்லைன்னா உங்களால அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. உங்களுக்கு கிரெடிட் கார்டு வாங்கணும், டெபிட் கார்டு வாங்கணும்னாலும் உங்களுக்கு பேன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். நீங்க ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க, மியூச்சுவல் ஃபண்ட் நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றீங்கனாலும் உங்களுக்கு கட்டாயம் இது தேவை. ஸோ இந்த மாதிரி ஃபினான்சியல் ரிலேட்டடான எல்லா விஷயங்களுக்குமே இது வந்து கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாம ஐடி ப்ரூஃபாகவும் அட்ரஸ் ப்ரூஃபாகவும் கூட நீங்க இதை கொடுக்கலாம்.
ஓகே.
இப்போ ஏதாவது ஒரு ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ஏதாவது ஒரு ஸ்கீம் அறிவிக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய ஐடி ப்ரூஃபா வந்து இந்த பேன் கார்டை கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இதை சொல்லணும்னா எவ்ரி திங் ஃபார் that அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஓகே, அதே மாதிரி இப்போ PAN கார்டுல வந்து இப்போ நம்பர்ஸ் வருது இல்லையா, அந்த நம்பர்ஸ் வந்து முக்கியமான ரோல் ஏதாவது ப்ளே பண்ணுதா?
அந்த நம்பர்ஸ் வந்து ஒரு மேஜிக் நம்பர் தான். ஒவ்வொரு நம்பருக்குமே வந்து ஒரு வேலிட் இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதுக்கு ஒரு அர்த்தமும் இருக்கு.
ஓகே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ PAN கார்டுல வந்து பாத்துட்டீங்கன்னா 10 டிஜிட் நம்பர். இதுல ஃபர்ஸ்ட் ஒரு 3 லெட்டர்ஸ் வரும் இல்லையா, அந்த லெட்டர்ஸ் வந்து பாத்துட்டீங்கன்னா சிஸ்டம் ஜென்ரேட்டட்.
ஓகே.
ஸோ அது ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் பண்ணிடும். நாலாவது ஒரு லெட்டர், அந்த லெட்டர் தான் வந்து நீங்க யார் அப்படின்றத வந்து ப்ரூஃப் பண்ணும். இது வந்து ஒரு தனிநபருடைய PAN கார்டா, இல்லைன்னா இது ஒரு கம்பெனியோட PAN கார்டா, இல்லைன்னா இது வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடான PAN கார்டா அப்படின்றது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது லெட்டர் வந்து பி அப்படின்றது பர்சன், இது வந்து ஒரு தனிநபருடைய கார்டு. அதுவே வந்துட்டு அந்த இதுல வந்து டி அப்படின்றது இது ட்ரஸ்ட், சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, அவங்களுக்கான கார்டு அப்படின்னு அர்த்தம். அதுல ஜி அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனுடைய PAN card அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி அதுக்குள்ள ஒரு சில செட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சி அப்படின்றது வச்சுக்கோங்க, இது ஒரு கம்பெனியோடைய PAN card. So இந்த மாதிரி அந்த கார்டை பார்த்தாலே ஓ இதுதான் இவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத நம்ம ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி அந்த இருக்கு. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் வந்து நம்மளுடைய லெட்டர்ஸ். இப்போ உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் இல்லைன்னா சர் நேம் எது ஃபர்ஸ்ட் வருதோ, உங்களுடைய பேரா இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஃபேமிலி நேமா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் எது வருதோ அதோடைய நேம் வந்து அஞ்சாவதா இருக்கும். அடுத்த 4 நம்பர்ஸ் பார்த்துட்டீங்கன்னா அது ரேண்டம் நியூமரிக் லெட்டர்ஸ் தான்.
அது வந்து 1111 அந்த 4 லெட்டர்ஸ்ல இருந்து 9999 வரைக்கும் ஏதாவது ஒரு நம்பர் வரலாம்.
ஓகே.
சரியா? அடுத்து லாஸ்ட்ல ஒரு லெட்டர் வரும். இது வந்து செக் லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இது வந்து டூப்ளிகேட்டா, ஒரிஜினலா, இல்லைன்னா ஃபேக் பேன் கார்டா அப்படின்றத கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. அதனால பேன் கார்டுல மட்டும் பாத்தீங்கன்னா பெருசா போலி பேன் கார்டுகள் இருக்காது. அதனால எந்த பிரயோஜனமும் இருக்காது.
ஸோ இவ்வளோ விஷயம் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த நீங்க சொன்ன விஷயம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கட்டாயமாக. இப்ப நம்ம பேன் கார்டுனா ஜஸ்ட் பார்ப்போம்.
ஓகே.
இப்ப என்னன்னா ஒருத்தருடைய ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த குறிப்பிட்ட லெட்டர்ஸை பார்ப்பாங்க, இது என்ன அப்படின்றது.
கண்டிப்பா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ஃபேமிலியில 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேருக்கும் தனித்தனியா பேன் கார்டு இருக்கும்.
ஓகே.
இது வந்து ஃபேமிலி கார்டு கிடையாது.
கரெக்ட். ம்.
இது ஒரு குழந்தையா இருந்தாலும் குழந்தைக்கும் நீங்க பேன் கார்டு எடுக்கலாம், பெரியவங்களுக்கும் பேன் கார்டு எடுக்கலாம். ஃபேமிலியில 2 பேர் இருக்கிறாங்க, 5 பேர் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த பேன் கார்டு முக்கியம்.
ஓகே. அதே மாதிரி நம்ம இதை பத்தி பேசிட்டே இருந்தோம். இது எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றது PAN card?
ஆன்லைன்ல ஈஸி தான். நீங்க வந்து ஜஸ்ட் இன்கம் டேக்ஸ் வெப்சைட்ல போயிட்டீங்கன்னா நீங்க அதுல போர்ட்டல் கொடுத்துருக்காங்க, டைரக்டா அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல எனக்குலாம் பண்றதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் ஏதாவது இ சேவை மூலம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்க எந்த ஒரு இ சேவை சென்டர்ல போனீங்க அப்படின்னாலும் ஈஸியா நீங்க அவங்க அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல உங்களுக்கு கார்டு வரும்.
ஓகே.
ஆனா நீங்க இ சேவை போனீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் இருக்கும்.
ஓகே.
அதுவும் பேன் கார்டை பொறுத்தளவுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா 2 இருக்கும். ஒண்ணு வந்து இ பேன் இருக்கு, கார்டு இருக்கு.
ம்.
இ பேன் நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கார்டு வந்து பிசிக்கல் கார்டு வராது, அதுக்கு சார்ஜஸ் கிடையாது.
ஓகே.
ஆனா நீங்க வந்துட்டு உங்களுக்கு பிசிக்கல் கார்டு வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சர்டன் அமௌண்ட் நீங்க பே பண்ண வேண்டியது இருக்கும்.
ஓகே. இ பேன்னா வந்து சிஸ்டம்ல சாஃப்ட் காப்பியா வந்துடும், கியூஆர் கோடோட வந்துரும் சொல்லுங்க.
வந்து
ஸோ அதை நம்ம லேமினேட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம் சொல்றேன்.
வச்சுக்கலாம், இல்லைன்னா அந்த சாஃப்ட் காப்பியை போய் கூட வச்சுக்கலாம்.
ஓகே.
இந்த இ பேனோட அட்வான்டேஜ் என்னன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸ்ல ஜென்ரேட் ஆகும்.
ஓகே. ம்.
ஓகேவா? ஆனா வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணி பிசிக்கல் கார்டு வேணும்னா it will be take time.
Okay.
Within 30 டேஸ்க்குள்ளாடி கம்பல்சரியா உங்களுக்கு பேன் கார்டு வந்துடும்.
ஓகே. இப்போ இதை ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும்னா பேன் கார்டுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் நம்ம வைக்கணும்?
மூணு விஷயம் தான்: ID proof, address proof, date of birth.
Okay.
இந்த மூணு வந்து கம்பல்சரியா இருக்கும். ஸோ இது இருக்குன்னா ப்ளஸ் உங்க மேண்டேட்ரி ஃபார் ஃபோன் நம்பர், அவ்வளவுதான்.
ம்.
ஆனா நீங்க அப்ளை பண்ணும்போது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய பர்த் சர்டிபிகேட் இல்லைன்னா உங்களுடைய ஆதார் கார்டுல நேம் எதுவுமே மிஸ்மேட்ச் ஆகாம கரெக்டா பார்த்துக்கணும். இதுல உங்களுக்கு ஆதாரும் உங்களுடைய பேன் கார்டுல நேம் மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா பேங்க்ல லிங்க் ஆகாது, அது நிறைய இஷ்யூஸ் வரும்.
ஓகே.
அதனால உங்களுக்கு ஆதார் கார்டுல எப்படி இருக்கோ அதே மாதிரி பேன் கார்டுல நீங்க அப்ளை பண்ணுங்க. இப்ப நியூ ஜெனரேஷன் எல்லாருமே வந்து உங்களுடைய பர்த் சர்டிபிகேட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி பேன் கார்டு அப்ளை பண்ணுங்க.
ஓகே. ஸோ இப்போ இதை அப்ளை பண்ணும்போது ஃபோட்டோவும் ஒரு ப்ரூஃபா இதுவாக கொடுக்கணும், டாக்குமெண்ட்டாக கொடுக்கணும்.
ஆமா ஆமா, அது கூட
பேன் கார்டு வந்து இப்போ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்?
இந்தியன் சிட்டிசன் பிளஸ் என்ஆர்ஐ இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் கண்டிப்பா அப்ளை பண்ண முடியும்.
ஓகே.
ஓகேவா? இதை தாண்டி வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம இங்க வந்து கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிஸா இருக்கட்டும், ட்ரஸ்டா இருக்கட்டும், ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், இந்த மாதிரிப்பட்ட அமைப்புகள் என்னென்ன அசோசியேஷனா இருக்கட்டும், சங்கங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் அவங்களும் வந்து PAN card apply பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா இங்கெல்லாம் வந்து பினான்சியல் ரிலேட்டடான ஒர்க் போயிட்டு இருக்கும்.
ம்.
அக்கௌண்ட்ஸுங்கிறது கண்டிப்பா இருக்கும். எங்கெல்லாம் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்றாங்களோ அவங்க கண்டிப்பா ஒரு ஆர்கனைசேஷனா மெயின்டைன் பண்ண எடுக்கணும். ஆனா இந்தியன் சிட்டிசனும் இண்டிவிஜுவலா இருக்கும்போது இந்தியன் சிட்டிசன் அண்ட் என்ஆர்ஐஸ் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து அப்ளை பண்ணணும்.
ஓகே. அடுத்த கேள்வி என்னன்னா, PAN கார்டு வச்சிருக்கிறதுக்கு வந்து ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா?
இல்ல, கண்டிப்பா ஒருத்தர் வந்து ஒரு PAN கார்டு தான் வச்சிருக்க முடியும். ரெண்டு PAN கார்டு வச்சு அது போலி.
ஓகே.
அதே மாதிரி ஒரு கம்பெனியா இருக்கட்டும், what ever maybe, அது ஒரே பேர்ல ரெண்டு கார்டு வச்சிருந்தாங்கன்னா அது வந்து வயலேஷன் ஆஃப் the rule தான்.
ஓகே.
அதனால ஒரு இதுக்கு ஒரு கார்டு, பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர், அது கடைசி வரைக்கும் அவங்க யூஸ் பண்ணிக்கணும்.
ஓகே. ஸோ வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நாங்கள் நம்புறோம். அதே மாதிரி PAN கார்டு எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றதுன்றது வந்து ஸ்கிரீன் ரெக்கார்டிங் நாங்கள் விரைவில் போடுவோம் சேனல்லையே. அதை பார்த்துட்டு நீங்க அப்ளை பண்ணலாம் ஆன்லைன்ல. ஸோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னன்றது நீங்க வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அந்த டைம், அந்த சமயத்தில் அப்ளை பண்ணும்போது. ஸோ thanks for வாட்சிங் Know Your Information channel. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.